ஒரு ஊர்ல ரொம்ப படிச்ச ஒருத்தன் இருந்தானா. அவனுக்கு நாம தான் ரொம்ப அறிவாளி, நிறைய படிச்சிருக்கோம், மத்தவங்க எல்லாம் முட்டாள்ன்ற ஒரு தலக்கணமா. ஒரு நாள் வேலை விஷயமா திருச்சில இருந்து சென்னைக்கு ட்ரெயின்ல போனானா. அப்ப அந்த ட்ரெயின்ல அவன் கூட இன்னொருத்தனை ஏறினானா. அதை பார்த்தவன், இவனை பார்த்தா படிச்சவன் மாதிரியே இல்லையே, படிக்காதவனாதான் இருக்கணும் அப்படின்ட்டு இந்த படிச்சவனுக்கு தோணுச்சான். இந்த படிச்சவன் அந்த படிக்காதவனை சீண்டி பார்க்கணுன்ற எண்ணம் வந்துதான். அவன் பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டு, நீங்களும் சென்னை தானே போறீங்க, நானும் சென்னை தான் வரேன், நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போனா நமக்கு டைம் போறதே தெரியாதுன்னு சொல்றான். படிக்காதவனும் சரின்னு சொல்றான். கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் படிச்சவன், நாம பேசிக்கிட்டே போனாலும் போர் அடிக்கும், ஒரு போட்டி வச்சுக்கலாம் அப்படின்றான். படிக்காதவன் யோசிச்சுட்டு சரி ஓகேன்றான். திரும்பவும் படிச்சவன், போட்டி மட்டும் இருந்தா போதாது, பரிசு இருந்தாதான் நல்லா ஜாலியா இருக்குன்றான். படிக்காதவன் யோசிக்கிறான். படிச்சவன் சொல்றான், நீங்க பதில் சொல்லனா வெறும் 10 ரூபாய் கொடுங்க, நான் பதில் சொல்லனா 10,000 ரூபாய் உங்களுக்கு தரேன்னு சொல்றான். படிக்காதவன் ஓகேன்னு சொல்றான். படிச்சவன் முதல்ல கேள்வி கேட்கிறான், பூமியில இருந்து நிலா எவ்வளவு தூரம்னு. படிக்காதவன் எனக்கு விடை தெரியல, இந்தாங்க 10 ரூபாய் வச்சுக்கோங்கன்றான். அடுத்ததா படிக்காதவன் கேள்வி கேட்கிறான், ஒரு கண்ணு, 3 காது, 4 வாயி, 5 கை, 10 கால் இருக்க மிருகம் எதுன்னு கேக்குறான். படிச்சவனுக்கு பதில் தெரியல, யோசிக்கிறான். இது எதனா புராண கதையில வருமா, மகாபாரதத்துல வருமா, எதுல வரும்னே தெரியல. யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு விடை தெரியல, எனக்கு விடை தெரியலன்னு சொன்னதும் 10,000 ரூபாய் கொடுங்கன்றான் படிக்காதவன். படிச்சவன் 10,000 ரூபாய் கொடுத்துடுறான். அடுத்ததா படிச்சவன் இதுக்கு என்ன விலங்கு அப்படின்னு கேக்குறான். உடனே படிக்காதவன் இந்த புடிங்க 10 ரூபாவை, எனக்கும் விடை தெரியாதுன்னு சொல்றான். உடனே படிச்சவன் வாயடைச்சு போயிடுறான்.
வாயே திறக்காம சென்னை வரைக்கும் வந்துட்டானா.